Hello viewers, Aaha Kalyanam new promo ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க மகா வந்து. ஒன்று என்னாச்சு மகான்னு வாங்க. அத்தை எல்லாத்துக்கும் காரணம் அனாமிகா தான், அத்தை அனாமிகா தான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணமேன்றாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கா? ஆமாட்டு நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. கேட்ட உடனே பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அனாமிகா இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானான்றாங்க. ஆமாம் நான் தானா, உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிடுச்சான்றாங்க. ஆமாம் இப்போ சொல்கிறேன், அதுக்கெல்லாம் காரணமே நான் தான் அப்படின்றாங்க. நான் தான் பிளான் பண்ணி வந்து அவங்க அனுப்புனேன்றாங்க. கொஞ்சமாச்சும் உனக்கு மனசாச்சுன்னு ஏதாச்சும் இருக்கா? அப்படி என்ன பண்ணிட்டான் அவன் உன்னை இந்த அளவுக்கு அவனை டார்ச்சர் பண்ணணுன்ட்டு வெறியோடு சுற்றிட்டு இருக்கான்ட்டு ராஜலக்ஷ்மி வந்து ரொம்பவே கோவப்பட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, என்னுடைய விஜயை விட்டு இருந்தால் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது, தேவையில்லாத அதுக்கு உங்கள் புள்ள சூர்யா அதுக்கு உடந்தையாக இருந்தான், அதனால தான் நான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணேன்றாங்க. உங்கள் புள்ள ஒழுங்காக வேலையை பார்த்துட்டு இருக்கணும், அதை விட்டுட்டு சும்மா தேவையில்லாத என்னுடைய விஷயத்தில் தலையிட்டு இருந்தால் எனக்கு கோவம் வருமா வராதா? கோவம் வந்துச்சு, அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, தயவு செஞ்சு வெளியே எடுத்துட்டு நான் உங்களை வெளியே எடுக்கணும்னா அப்போ நான் சொல்கிறது செய்யுங்க. என்ன செய்யணுன்றாங்க. எப்படியாச்சும் வந்து அந்த பிரபா கழுத்தில் இருக்க தாலியை கழட்டி போட்டுரு சொல்லுங்க, நான் உங்கள் பையனை வெளியே விட சொல்கிறேன்னு அனாமிகா சொல்கிறாங்க. கேட்டோடனே பயங்கர ஷாக்கிங்கில் இருக்காங்க. ராஜலக்ஷ்மி என்ன முடிவு சொல்ல போகிறாங்க? அனாமிகா சொன்ன மாதிரி வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லி அந்த கழுத்தில் இருக்க தாலியை பிரபா கழுத்தில் இருக்க தாலியை கழட்டி சொல்லுவாங்களான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.